Hi friends, welcome back to Saranyas Collections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம் அப்படின்னா ஷார்ட் செயின்ஸ் ப்ளஸ் முகப்பு செயின்ஸ் ரெண்டுமே மிக்சடாக பார்க்கலாம். என்ன வந்து மோஸ்ட் வாண்டட் ஷார்ட் செயின்ஸ் வந்து ரீஸ்டாக் வந்திருக்கு ஒரு சில டிசைன், அந்த டிசைன்ஸ் மட்டும் ஒரு அப்டேட் கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லாமல் முகப்பு செயின்ஸும் பார்க்கலாம். ஓகேங்களா? ஐம்பொன் முகப்பு செயின்ஸில் ஒரு சில டிசைன்ஸில் லிமிடெட் ஸ்டாக் மட்டும் இருக்குது. அது ஒரு ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நம்ம போடுற கலெக்ஷன்ஸ்லாம் உடனுக்குடனே நீங்கள் புக் பண்ணிக்கணும் அப்படின்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் பார்த்த உடனே புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நிறைய ஆஃபர் வீடியோஸ் நெக்ஸ்ட் வீக்லேருந்து ஃபுல்லாகவே ஆடி ஆஃபர் கவர் பண்ண போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஆல்ரெடி நம்ம ஆஃபரில் தான் எப்பயுமே கொடுத்துட்ருக்கோம். இதுலேருந்து இன்னும் ஆஃபர் பண்ணி சூப்பரான ஒரு டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் தான் நெக்ஸ்ட் வீக்லேருந்து கவர் பண்ண போகிறோம். அதனால உடனே சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம ஆஃபர் வீடியோஸ்லாம் போட்டால் உடனே நீங்கள் புக் பண்ணிக்க முடியும். ஆஃபர் வீடியோஸ்லாம் போட்ட உடனே வந்து ஸ்டாக் அவுட் ஆயிரும். அதனால தேவைப்படுறவங்க உடனே பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இந்தியா ஃபுல்லாக கேஷ் ஆன் டெலிவரியும் புக் பண்ணிக்கலாம், ஆன்லைன் பேமெண்ட்டும் புக் பண்ணிக்கலாம். வேர்ல்டு வைடு ஷிப்பிங்கும் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. என்ன டவுட் இருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கலெக்ஷன்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்துருவோம். இந்த வீடியோக்கான ஒரு அழகான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கிருஷ்ணர் டாலர் தான் கொடுத்துருக்கேன். நல்லா உட்காந்துட்டு புல்லாங்குழல் ஊத்துற மாதிரி. இது டாலர் தனியாக செயின் தனியாக நம்ம போட்டிருக்கோம் ஆல்ரெடி. இது வீடியோவும் போட்டிருக்கோம். இந்த ஷார்ட் செயின் வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இது வந்து ஷார்ட் செயின் எயிட்டீன் இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். இந்த மாதிரி பாக்ஸ் செயினோட வந்துடும். பாக்ஸ் செயின் தின்னான ஒரு பாக்ஸ் செயினில் வந்துடும். இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் இந்த அழகான செயின் தான். இந்த செயின் நீங்கள் வின் பண்ணோம் அப்படின்னா உடனே இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. லைக் நம்பர் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணிருங்க, அல்லது ஒரு கமெண்ட் பண்ணிருங்க. கமெண்ட் பிக்கர் மூலமாக ஒரு வின்னரை செலக்ட் பண்ணுவோம். இதே செயின் பார்த்தீங்கன்னா சேல்ஸுக்கும் அவைலபிள் இருக்குது. சேலுக்கு நீங்கள் பே பண்ணி வாங்கினாலும் கண்டிப்பாக வாங்கிக்கலாம். சூப்பரான ஒரு ஷார்ட் செயின். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பால் செயின்லேயே இந்த மாடல் தான். இதுவும் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான். ஷார்ட் செயின் இது. இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா உங்களுக்கு ஹூக்கும் வந்துடும். ரொம்பவே நீட், கொஞ்சம் சிம்பிளாக நீட்டாக வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். டெய்லி வியருக்கும் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price just one ninety plus shipping, நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு சேம் அதே பேட்டர்ன்லேயே பால் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக வரும். இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பாலில் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு டுவெண்ட்டி இன்ச்சஸ் லென்த் வந்துடும். இங்கே கீழேயும் உங்களுக்கு லென்த்தாக இந்த செயின் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்கனால டுவெண்ட்டி இன்ச்சஸ் வரைக்கும் லென்த் வந்துடும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஒன் நைன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங். இதெல்லாம் ஆல்ரெடி வந்த ஸ்டாக்கு தான். நம்ம திருப்பி ரீஸ்டாக் வந்திருக்கு. ஒரு அப்டேட்டுக்காக தான் இந்த வீடியோ. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பால் செயின் தான். இந்த மாதிரி உங்களுக்கு டபுள் பால் அட்டாச் பண்ணி வந்துடும். கீழே உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். டுவெண்ட்டி இன்ச்சஸ் வரைக்கும் லென்த் வந்துடும். சூப்பரான ஒரு செயின் மாடல். டெய்லி யூஸ்க்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். Just two fifty plus shipping, இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங்.
Next model பார்த்தீங்கன்னா அதுலேயே ஸ்டோன் பால் வர மாடல். கீழே வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் உங்களுக்கு பால் கொடுத்து ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு மாடல். செயினில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டி பால் அட்டாச் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து கோல்டில் வரக்கூடிய சேம் அதே பேட்டர்ன்ஸ் தான். அகைன் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். Just two fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா அதுலேயே குட்டி பால் கீழே பார்த்தீங்கன்னா மேலே வந்து பிளைன் செயின் வந்து நல்லா பிளைனாக வந்துடும். கீழே வந்து கொஞ்சம் சின்ன சைஸ் பால் அட்டாச் பண்ணி மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே ஷார்ட் செயின் தான். பால் செயினில் வேறு வேறு designs. Just two fifty plus shipping. Same அதுலேயே ஃபுல் ஒயிட் இது சேம் அதே பேட்டர்ன் தான். அந்த கலர் பாலோட கலர் மட்டும் வேறு. டூ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங், இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா அதுலேயே கீழே வந்து ஸ்டோன் வர மாதிரி டிஃப்ரெண்ட்டான பென்டென்ட்ல வந்துடும். சைட்லேயே உங்களுக்கு ஃபுல்லாக பால்ஸ் வச்சு அட்டாச் பண்ணியிருப்பாங்க. செயின் வந்து இந்த அளவுக்கு ரொம்ப மெலிசாக வராது, ரொம்ப திக்காகவும் வராது, ஒரு நார்மல் திக்னஸில் வரும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டெய்லி யூஸ்க்கு நீட்டாக வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். Just two fifty plus shipping. Same அதே பேட்டர்னில் இன்னொரு மாடல் பார்த்தீங்கன்னா திலகம் ஷேப்பில் உங்களுக்கு வந்துடும். மேலே வந்து ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. செயின் பேட்டர்ன் எல்லாமே சேம் அதே மாதிரி வந்துடும். இந்த மாடல் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Two fifty plus shipping. Next same அதுலேயே ஃப்ளவர் டைப்பில் வித் ஸ்டோனோட வந்துடும். சேம் பேட்டர்ன், பென்டென்ட் மட்டும் உங்களுக்கு மாறி மாறி வரும். Just two fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பாக்ஸ் செயின் தான். மைக்ரோ பிளேட்டடில் பாக்ஸ் செயினில் ஃபார்மிங் டாலர் அட்டாச் பண்ணியிருக்கோம். ஃபார்மிங் டாலர்னா உங்களுக்கு கிருஷ்ணர் டாலர் வந்துடும். இந்த மாதிரி நின்றுட்டே உங்களுக்கு புல்லாங்குழல் ஊத்துற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன். ரொம்ப நீட்டாக ரொம்ப அழகாக வரக்கூடிய ஒரு மாடல். ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். பெஸ்ட் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஜஸ்ட் டூ டபுள் நைன் மட்டும்தான். Short chain eighteen inches, two double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து கிருஷ்ணர் டாலரில் உங்களுக்கு இந்த மாதிரி டூ லைன் பட்டை செயின் கொடுத்துருக்கோம். ரொம்ப நீட்டாக வரக்கூடிய ஒரு மாடல். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. Just two thirty plus shipping, eighteen inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து செயினும் உங்களுக்கு ஃபார்மிங்கில் வந்துடும், டாலரும் ஃபார்மிங்கில் வந்துடும். நல்ல ஒரு குட்டி வேல், சின்ன சைஸ் வேல் இது, ரொம்ப பெரிய சைஸ் கிடையாது. இந்த அளவுக்கு ஒரு நார்மல் சைஸில் சூப்பரான அழகான ஒரு வேல் மாடல், ரொம்ப நீட்டாக இருக்கும். ஹார்டின் மாடல் செயின் கொடுத்துருக்கோம். ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். செயினும் ஃபார்மிங்கில் வந்துடும், டாலரும் ஃபார்மிங்கில் வந்துடும். Eighteen inches length, price just five fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஃபார்மிங் டாலர் இது. ஃபார்மிங்கில் heart and dollar plus box type micro plated chain attach பண்ணியிருக்கோம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் வேணா நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Eighteen inches length, three fifty plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃபிஷ் டாலர் தான். சூப்பரான ஃபிஷ் டாலர், நல்ல ஃப்ளெக்சிபிளாக ஸ்ப்ரிங் டைப்பில் வரக்கூடிய மாடல். போத் சைடும் உங்களுக்கு ஒரே மாதிரி வரும். ரெண்டு சைடும் செயின் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் டைப் செயின் அட்டாச் பண்ணியிருக்கிறோம். இது டாலர் மட்டுமே டூ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரட் வரும். நம்ம செயினோடு சேர்த்து ஒரு பெஸ்ட் ஆஃபர் தான் கொடுக்க போகிறோம். Just three double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் வேலு, கீழே உங்களுக்கு இந்த மாதிரி லோட்டஸ் டிசைன் கொடுத்து ரொம்பவே அழகாக இருக்கும். வேல் நல்ல பார்வையாக இருக்கும். சூப்பரான ஒரு மாடல். இதுக்கு வந்து பாக்ஸ் செயின் எயிட்டீன் இன்ச்சஸில் அட்டாச் பண்ணியிருக்கோம். நல்ல வேல் வந்து நல்ல பார்வையாக அஃபர்டபுளான ப்ரைஸில் வந்துடும். ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன் மட்டும்தான். இந்த வேல் மட்டும் நீங்கள் தனியாக வாங்கினாலே three fifty four four hundred வரும். நம்ம செயினோட சேர்த்தே ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன் தான் கொடுக்குறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க, லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து எஸ் பேட்டர்னில் ஃபார்மிங் செயின். இது எஸ் பேட்டர்ன்லேயே நல்லா தின் சைஸில் ஃபார்மிங்கில் வந்துடும் செயின் டைப்பு. ஃபார்மிங்கில் வரக்கூடிய செயின் மாடல். இதுக்கு பீகாக் வித் வேலோட வரக்கூடிய டாலர் கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு ஸ்மால் சைஸு, ரொம்ப பிக் சைஸ் கிடையாது, ஒரு நார்மல் ஸ்மால் சைஸ் சூப்பராக இருக்கும். ரொம்ப நீட்டாக இருக்கும். Eighteen inches length, price five fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஹார்டின் மாடல் செயின் வந்துடும். ஃபார்மிங்கில் micro plated heart dollar attach பண்ணியிருக்கோம். பார்க்க அப்படியே கோல்டு லுக்கில் உருவம்லாம் இல்லாமல் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாடல் சூஸ் பண்ணிக்கலாம். Eighteen inches length, four double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு லோட்டஸ் மாடல் செயின் தான். லோட்டஸ் பேட்டர்னுக்கு அதில் ஒரு ஹார்டின் மாடலில் ஸ்மால் சைஸ் டாலர் அட்டாச் பண்ணியிருக்கோம். அவ்வளோ நீட்டாக நடுவில் வந்து உங்களுக்கு இடி ஸ்டோன் வந்துடும். சூப்பரான ஒரு மாடல். இந்த டிசைன் வேணும் அந்த அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு collection. Eighteen inches length, price பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான். நார்மலாக நீங்கள் ஃபார்மிங்கில் இந்த செயின் மட்டும் தனியாக வாங்கினாலே four double nine five fifty வரும். டாலரோடு சேர்த்தே உங்களுக்கு ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான். Offer price, best offer price, miss பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு ஃபார்மிங் டாலர் தான். கீழே வந்து ஒரு மேட் லுக்கில் அழகான ஒரு ஃபார்மிங் டாலர், நல்ல ஒரு ஹார்ட்ஸ் வர மாதிரி ஒரு டிசைன். ஜென்ஸுக்கெலாம் இந்த மாடல் ரொம்பவே சூப்பராக இருக்கும் வியர் பண்ண. இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான பென்டென்ட்டில் வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இது சூஸ் பண்ணலாம். ஜென்ஸ்க்கு ரொம்பவே அழகான ஒரு டாலர் போட்டு கொடுத்துருக்கோம். செயின் வந்து உங்களுக்கு எயிட்டீன் இன்ச்சஸ் லென்த்தில் லோட்டஸ் மாடல் கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸு ஜஸ்ட் ஃபைவ் நைன்ட்டி மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஹார்ட் டாலர் வந்துடும். நல்ல ஒரு மீடியம் சைஸில் கொஞ்சம் பார்வையாகவே ஹார்ட் டாலர். அதுக்கு heart in pattern chain attach பண்ணியிருக்கோம். டபுள் சைடு உங்களுக்கு நல்ல ஒரு மீடியம் திக்னஸில் வந்துடும். ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த டாலரோடு வேர் பண்ணும்போது அப்படியே அச்சசல் கோல்டு மாதிரியே இருக்கும். Just five fifty plus shipping, eighteen inches length.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சுந்தரி பேட்டர்ன்லேயே நல்லா ப்ராடாக வரக்கூடிய செயின் பாருங்க. இந்த அளவுக்கு நல்ல ப்ராடாக ஹெவியாக வரக்கூடிய செயின் மாடல். இந்த ஷார்ட் செயின்னாலும் ஒரு செயின் போட்டிங்கனாலே நல்ல கழுத்து நிறைய இருக்கும். இதுக்கு வந்து வேல் டாலர் அட்டாச் பண்ணியிருக்கோம். நல்லா கொஞ்சம் பெரிய சைஸில் வேல் டாலர் அட்டாச் பண்ணியிருக்கேன். மீடியம் சைஸில் சூப்பரான ஒரு கலெக்ஷன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Best offer price just seven double nine plus shipping. Dollar chain ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்மிங்கில் வந்துடும். Just seven double nine plus shipping. Short chain eighteen inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லோட்டஸ் செயின் தான். ஃபார்மிங்கில் தின்னாக வரக்கூடிய லோட்டஸ் செயினுக்கு ஃபார்மிங் டாலர் அட்டாச் பண்ணியிருக்கோம். ஹார்டின்ல நடுவில் இந்த ஊம் டிசைன் போட்ட ஒரு மாடல், சூப்பரான ஒரு கலெக்ஷன், ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Eighteen inches length, four double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து செயின் வந்து வேறு இதே மாடலுக்கு செயின் வேறு கொடுத்துருக்கோம். லோட்டஸ் செயினில் பீகாக் வித் வேலோட வரக்கூடிய மாடல், மயில் வேல் டாலர் கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு ஸ்மால் சைஸில் ரொம்பவே நீட்டான ஒரு collection. Five fifty plus shipping. Dollar chain ரெண்டுமே ஃபார்மிங்கில் வந்துடும். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு அழகான ஃபார்மிங்கில் ஒரு அழகான விநாயகர் டாலர் வந்துடும். சூப்பரான விநாயகர் டாலர். இதுக்கு வந்து ஃபார்மிங்கில் கொடி டைப்பில் டுவெண்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் செயின் கொடுத்துருக்கோம். ரொம்பவே சூப்பரான ஒரு மாடல். இது அப்படியே பெஸ்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் கொடுத்துருக்கேன். இதில் ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. இந்த டாலரும் சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. இந்த செயினும் சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. எக்ஸ்ட்ரா பீசஸ் கிடையாது. அதனால ஒரு ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கேன். Just five ninety plus shipping. இந்த செயின் மட்டும் தனியாக வாங்கினாலே கண்டிப்பாக seven nine seven double nine நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். டாலர் மட்டுமே த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் வரும். ரெண்டுமே சேர்த்தே just five ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அழகான ஒரு ஜென்ஸ் செயின் மாடல் தான். ஜென்ஸ் லேடிஸ் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். இது ஃபார்மிங்கில் ஒன் கிராம் ஃபார்மிங்கில் அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டு மாதிரியே வரக்கூடிய ஒரு செயின் மாடல். டுவெண்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். இவ்வளவு அழகான ஒரு பேட்டர்ன். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் ஜென்ஸுக்கு யாருக்காவது தேவைப்பட்டாலும் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Just seven double nine plus shipping, twenty inches length. Next model பார்த்தீங்கன்னா சேம் அதே பேட்டர்னில் நடுவில் உங்களுக்கு இந்த மாதிரி பட்டை செயின் வந்துடும். இந்த பட்டை செயினோட வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா சேம் அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டு மாதிரியே வரக்கூடிய மாடல்ஸ். இது எல்லாமே ஒன் கிராம்லேயே நல்ல ப்ரீமியம் குவாலிட்டி. நீங்கள் டெய்லி யூஸ் கூட பண்ணலாம். அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Just six double nine plus shipping, twenty inches லென்த்தில் ஒரு அழகான ஒரு ஷார்ட் செயின். ஜென்ட்ஸ் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ஜென்ட்ஸ் லேடிஸ் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு design. Six double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதுவுமே ரெகுலர் பேட்டர்ன், ரெகுலராக மூவ் ஆகிற ஒரு டிசைன் தான். ரொம்பவே அழகான ஒரு டிசைன். மீடியம் திக்னஸில் அப்படியே கோல்டில் எப்படி அந்த கட்டிங் ஒர்க்லாம் எப்படி வருமோ சேம் அதே மாதிரி தான் இதுலேயும் வரும். Seven double nine plus shipping, twenty inches length.
Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு அழகான செயின், நல்ல ப்ராடாக ஹெவியாக வரக்கூடிய ஒரு செயின் மாடல், சூப்பரான ஒரு மாடல், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதெல்லாம் வந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் சேல் பண்ணுற ஒரு ஐட்டம். நம்மளே பார்த்தீங்கன்னா தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் கொடுத்துருந்தோம், ஆஃபரில் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது, இதில் ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது, எக்ஸ்ட்ரா பீசஸ் கிடையாது. நல்ல ப்ராடாக லைட் வெயிட்டில் நல்ல ப்ராடாக அப்படியே கோல்டு லுக்கில் வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா thousand two hundred plus shipping, twenty inches length. Next model பார்த்தீங்கன்னா முகப்பு செயின் தான். ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் ஒரு அழகான முகப்பு செயின். இதுக்கு செயின் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஓவல் ஷேப் ரவுண்ட் ஷேப் டிசைனில் டபுள் சைடு உங்களுக்கு இந்த மாதிரி வரக்கூடிய பேட்டர்ன், நல்ல ஒரு பட்டையாக ரொம்ப நீட்டாக இருக்கும். ஒரு ஸ்மால் சைஸ் முகப்பு, நல்ல தின்னான ஒரு செயின் பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Twenty four inches length, price just three fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து முறுக்கு செயின் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்கோம். முறுக்கு செயினில் வேணுங்கிறவங்க வந்து அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். செயினோட லென்த்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ், ரெண்டு முகப்பு டிசைன் காமிச்சிருக்கேன். இதில் உங்களுக்கு எந்த டிசைன் வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான், முந்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் ஸ்மால் சைஸ் முகப்புக்கு தேர்ட்டி இன்ச்சஸ் கோதுமை மாடல் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி டபுள் கட்டிங்கில் வரக்கூடிய கோதுமை மாடல், தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லாங்காக வரும். லாங்காக வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். Just three ninety plus shipping, முந்நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் பீகாக் முகப்புலேயே கொஞ்சம் பிக் சைஸ். இதுக்கு முன்னாடி காமிச்சதை விட இது வந்து கொஞ்சம் லைட்டாக பெருசாக வரக்கூடிய கொஞ்சம் மீடியம் சைஸ் இது. இதுக்கு செயின் வந்து கோதுமை செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த மாடல் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Three ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு கொடி பேட்டர்னில் தின் சைஸ் கொடி மாடல் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி தின் சைஸில் வந்துடும். சூப்பரான ஒரு pattern, twenty four inches length, price just three fifty plus shipping, முந்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்ட் டைப் முகப்பு தான். இதுவுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். முறுக்கு செயினோட வியர் பண்ணும்போது பட்டையாக ரவுண்டாக இந்த மாதிரி முகப்பு வேண்டாம்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி அப்படி செயினோட நீங்கள் போட்டுக்கலாம். சூப்பரான ஒரு பேட்டர்ன், நல்ல ப்ராடாக ஹெவி லுக்காக இருக்கும். இதோட ப்ரைஸு பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸாக கொடுக்க போகிறேன். Just three double nine plus shipping, முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி முகப்பு தான். நல்லா ஒரு மீடியம் சைஸில் லக்ஷ்மி முகப்பு ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் வந்துடும். முறுக்கு செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் முறுக்கு செயின் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்கோம். Price four fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சேம் அதே முகப்பு டிசைனுக்கே வந்து பாக்ஸ் செயின் தேர்ட்டி இன்ச்சஸில் அட்டாச் பண்ணியிருக்கோம். தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் பாக்ஸ் செயின், நல்ல ஒரு தின்னான பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். Three double nine plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சேம் லக்ஷ்மி முகப்புக்கு செயின் வந்து இந்த பாக்ஸ் செயின்ல நல்லா ப்ராடாக வரக்கூடிய த்ரீ வேல வரக்கூடிய பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். நல்ல கொஞ்சம் செயினும் நல்ல பார்வையாக திக்காக வரக்கூடிய மாடல். இந்த டிசைன் வேணும் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த், செயினோட length thirty inches, price five double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா டபுள் லைன் முகப்பு செயின் தான். இந்த மாதிரி ரெட்டை முகப்பில் நல்ல ஒரு மீடியம் நார்மல் சைஸில் சூப்பரான ஒரு சிம்பிளான முகப்பு வித் செயினோட வந்துடும். செயினோட சேர்த்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். முகப்போடு சேர்த்து சூப்பரான ஒரு மாடல். இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Best offer price just four double nine மட்டும் தான். நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் மட்டும் தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சேம் மல்டி கலர்லேயே உங்களுக்கு சூப்பரான ஒரு முகப்பு டிசைன். இதுக்கு வந்து ஓவல் ஷேப்பில் நல்லா திக்னஸாக வரக்கூடிய செயின் பேட்டர்ன் அட்டாச் பண்ணியிருக்கோம். முகப்போடு சேர்த்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். Price five double nine plus shipping. Next பார்த்தீங்கன்னா டபுள் ரெட்டை முகப்பு செயின்லேயே பார்த்தீங்கன்னா இதுவும் மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கு. இதுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். தேர்ட்டி இன்ச்சஸில் ஒரு சூப்பரான ஒரு செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். Just five double nine plus shipping, ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து டபுள் சைடு முகப்பு டிசைன் தான். ஒரு சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க் வந்துடும். ஒரு சைடு வந்து white and ruby stone work வந்துடும். ரொம்பவே சூப்பரான முகப்பு டிசைன். இது வந்து அகைன் அகைன் ரீஸ்டாக் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். நிறைய பேர் இந்த டபுள் சைடு முகப்பு வந்து இப்போ அதிகமாக கேட்குறாங்க. இதுக்கு வந்து செயின் வந்து முறுக்கு செயினில் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் அட்டாச் பண்ணியிருக்கோம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்க்கான price just seven double nine மட்டும்தான். ரெண்டு சைடும் முகப்பு, ரெண்டு சைடும் ஃபுல்லாக ஸ்டோன் வந்துடும். அதோட சேர்த்து ஜஸ்ட் செவன் டபுள் நைன் மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுலேயே தேர்ட்டி இன்ச்சஸ் வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தேர்ட்டி இன்ச்சஸ் வேணும்னா ப்ரைஸ் எக்ஸ்ட்ரா வரும். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் லைன் முகப்பு செயின் தான். மூணு லைன் வரக்கூடிய முகப்பு செயின். இதுக்கு செயின் வந்து இந்த மாதிரி ரொம்ப நீட்டான தின்னான செயின் தான் அட்டாச் பண்ணியிருக்கோம். இன்னும் நல்லா லாங்காகவே அட்டாச் பண்ணியிருக்கோம். தேர்ட்டி இன்ச்சஸில் அட்டாச் பண்ணியிருக்கோம். த்ரீ லைன் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி ரொம்ப ஹெவியாக வேண்டாம்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்பவே நீட்டாக இருக்கும். நல்ல ஒரு ஹாரம் வியர் பண்ணுற மாதிரி ஒரு லுக்கில் கூட இருக்கும். சூப்பரான ஒரு மாடல். த்ரீ லைன் முகப்பு chain, thirty inches length, price nine ninety plus shipping. எல்லாமே பெஸ்ட் ஆஃபரில் தான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எல்லாமே சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ். அப் டெய்லி வியருக்கும் நீங்கள் ரொம்பவே பெஸ்ட்டாக யூஸ் பண்ணலாம். இந்த முகப்பு டிசைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லி வியருக்கும் யூஸ் பண்ணலாம், ஃபங்க்ஷன் வியருக்கும் யூஸ் பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்பவே அஃபோர்டபுளான ப்ரைஸில் தான் கொடுத்துருக்கேன். இந்த செயின் மட்டும் நீங்கள் தனித்தனியாக வாங்கினாலே இவ்வளோ காஸ்ட் வரும்னு நீங்கள் கால்குலேட் பண்ணி பாருங்கள். மூணு செயின் மட்டும் ஜஸ்ட்டு நம்ம ஒரு டூ ஃபிஃப்டி வச்சாலும் மூணு செயினுக்கு மட்டுமே உங்களுக்கு செவன் ஃபிஃப்டி வரும். நான் முகப்போட சேர்த்து ஜஸ்ட் நைன் நைன்ட்டி தான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன். அது தேர்ட்டி இன்ச்சஸ். அதே மாதிரி தான் எல்லா டிசைன்ஸுக்குமே பெஸ்ட் ஆஃபர் பண்ணி தான் கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.